அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேச போகும் விஷயம் ரொம்ப முக்கியமானது. பெண்கள் ஆலயத்தில் முக்காடு போட வேண்டுமா? நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், ஆம், கண்டிப்பாக போட வேண்டும். ஏன் என்பதை வேதாகமத்தில் அடிப்படையில் பார்ப்போம். முதலாவது நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, முக்காடு என்பது வெறும் துணி அல்ல, அது ஒரு ஆவிக்குரிய ஒழுங்கின் அடையாளம். ஒன்று, வேதாகம அடிப்படை. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஐந்து ஆறில் பவுல் இப்படியாக எழுதுகிறார்: நீங்கள் ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள், அது அவளுக்கு தலை சிரைக்கப்பட்டது போல் இருக்குமே. ஸ்திரீயானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் தலைமயிரையும் கத்தரித்து போடக்கடவள். தலைமயிர் கத்தரிக்கப்படுகிறதும் சிதைக்கப்படுகிறதும் ஸ்திரீக்கு வெட்கமானால் முக்காடிட்டு கொண்டிருக்க கடவள். இங்கே பவுல் தெளிவாக சொல்லுகிறார், ஜெபம், ஆராதனை, தீர்க்க தரிசனம் இது எல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுடைய தலை மூடியிருக்க வேண்டும். மற்றும் ஒன்று கொரிந்தியர் பதினொன்று பதிமூன்றாம் வசனத்தில் ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் தன் தலையை மூடிக்கொள்ளாமல் இருக்கிறது லட்சணமாய் இருக்குமோ என்று உங்களுக்குள்ளே நிதானித்துக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு பண்பாட்டு விஷயம் மட்டுமல்ல, இது ஒரு ஆவிக்குரிய ஒழுங்கு. ரெண்டு, தேவனுடைய தூதர்கள் முன் மரியாதை. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று பத்தில் இப்படியாக சொல்லியிருக்கிறது, ஆகையால் தூதர்களின் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடு இட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது ஆலயத்தில் நாம் வந்து ஜெபம் செய்யும்போது, ஆண்டவரை வணங்கும் போது தூதர்கள் சாட்சியிடுகிறார்கள். முக்காடு போடுவது அந்த சாட்சிக்கு மரியாதை என்றும் இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. மூன்று, மரியாதை மற்றும் கீழ்ப்படிதல். தலையை மூடுவது என்பது மரியாதையின் அடையாளம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஏழில் பவுல் சொல்லுகிறார், ஆண் தன் தலையை மூடிக்கொள்ளக்கூடாது, ஏனெனில் அவன் தேவனுடைய சாயலும் மகிமையும் ஆகிறான். பெண் ஆணின் மகிமையாயிருக்கிறாள். எனவே பெண் தலையை மூடுவது மூலம் தேவனுக்கு பயமும் குடும்ப தலைவனுக்கு சீரும் காட்டுகிறாள் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. நான்கு, சபையின் ஒழுங்கு காக்கும் அடையாளம். ஆலயம் என்பது தேவன் உலாவும் இடம். நாம் பரிசுத்தமாய் மரியாதையோடும் மற்றும் ஒழுக்கத்தோடும் முக்கியமாக இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினாற்பதில் சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது. முக்காடு என்பது வெளிப்புற ஒழுக்கத்தின் அடையாளம். ஒழுங்கில்லா சபை தேவனுக்கு பிடிக்காது.
ஐந்து, பண்பாட்டு வழக்கம் மட்டுமல்ல. ஏசாயா ஆறு ரெண்டில் இப்படியாக சொல்கிறது. நம்ம முக்காடு போடுறது பண்பாட்டு வழக்கம், நம்ம முன்னோர்கள் எல்லாம் போட்டுட்டு வந்தாங்க நம்ம போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏனென்றால் ஏசாயா ஆறு ரெண்டில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, சேராபீன்கள் அவரை சூழ்ந்திருக்கிறார்கள், அவர்களில் ஒவ்வொருவருக்கும் ஆறு சிறகுகள் இருந்தது, இரண்டினால் தங்கள் முகத்தை மூடினார்கள், இரண்டினால் தங்கள் கால்களை மூடினார்கள், இரண்டினால் பறந்தார்கள். ஸோ இங்கே பார்க்கும்போது தேவதூதர்களே தேவனின் சந்நிதியில் மூடிக்கொண்டு நிற்கிறார்கள். அப்போ நம்ம வந்துட்டு நம்மளை வேதாகமத்தில் கூறப்பட்டு இருக்கிறபடி நாம் ஜெபம் செய்யும்போது கண்டிப்பாக நம் தலையை மூட வேண்டும். ஆறு, மரியாதை மற்றும் உலக பாணி. நம்ம எதற்காக தலையில் துணி போட்டிருக்கோம்னு பார்ப்போம். இன்றைய உலகம் சுதந்திரம் என்ற பெயரில் எதையும் கவனிக்காமல் நடக்க சொல்லுகிறது. ஆனால் சபையில் பெண்கள் தலையை மூடுவது ஒரு பரிசுத்த ஒழுக்கம். இது ஒரு சாட்சியம், நம் உலகத்திலிருந்து வேறுபட்டவர்கள் என்று. இது உலக பாணி அல்ல, வேதாகமத்தின் ஒழுங்கு. ஆகவே நாம் அனைவரும் அதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏழு, வெளிப்புறமும் உள்ளார்ந்த பணிவும். சிலர் தேவன் உள்ளத்தை காண்கிறார், உள்ளத்தை மட்டும்தான் ஏசப்பா பார்க்குறாங்க, வெளிப்புறம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வேதாகமம் எப்போதும் உள்ளார்ந்த சுத்தமும் வெளிப்புற சாட்சியமும் இரண்டையுமே கேட்கிறது. முக்காடு போடுவது ஒரு வெளிப்புற சாட்சி, அது நம் உள்ளார்ந்த பணிவை வெளிப்படுத்துகிறது. எட்டு, முக்கியமானது இது அடுத்த தலைமுறைக்கு சாட்சி. இன்றைய பெண்கள் முக்காடு போடாமல் விட்டால் அடுத்த தலைமுறையினர் அதை பின்பற்ற மாட்டார்கள். ஆனால் நாம் விசுவாசமாய் கடைபிடித்தால் நம் பிள்ளைகள், பேரன் பேத்திகள் அதை கற்றுக்கொள்வார்கள். அதுவே நம் சாட்சியாக இருக்கும். ஸோ அன்பானவர்களே, வேதாகமம் சொல்லுகிறது, சபை போதிக்கிறது. அதனால் ஆலயத்தில் பெண்கள் கண்டிப்பாக முக்காடு போட வேண்டும் வேதாகமத்தின் அடிப்படையில். முக்காடு என்பது வெறும் துணி அல்ல, அது ஆவிக்குரிய கீழ்ப்படிதல், பரிசுத்தம், மரியாதை என்பதின் அடையாளம். ஆகையால் இந்த ஒழுங்கை நாம் கடைபிடித்து தேவனை பயத்தோடு ஆராதிப்போம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.